பகவத் கீதை பத்தாம் அத்தியாயம் விபூதி யோகம். உள்ளலாம் வெளியெல்லாம் ஒளிவிடும் கதிரெல்லாம் உளவிடும் காற்றெல்லாம் நான். ஊனலாம் உயிரெல்லாம் ஒளியலும் அலையலாம் ஊரிடும் நீரெல்லாம் நான். முள்ளெல்லாம் மலரலாம் முளைவிடும் பயிரெல்லாம் முகிழ்க்குமோர் கனியெல்லாம் நான். மூவுலகம் தன்னிலே மோகம் நான், யோகம் நான், முன்னும் நான் பின்னும் நானே. அல்லலாம் உண்ணலாம் அச்சமோ ஐயமோ அற்ற பேரன்னே நிதமே. அவருடைய கருணை இவன் திருவடியில் மலருமென அரியணை குந்தி மகனே. ஸ்ரீ பகவான் சொல்கிறார். தடந்தோள் படைத்த தனஞ்சயா, மற்றும் ஒன்று கேள். விரும்பி கேட்கும் உனக்கு விளக்கம் சொல்வது என் கடமை. என் அன்புக்குரியவனே, நீ உன் நன்மையை நாடி சொல்கிறேன். தேவரும் முனிவரும் என்னை அறியார். காரணம், அந்த தேவருக்கும் முனிவருக்கும் மூலம் நானே. நான் பிறப்பற்றவன், ஆதியும் அந்தமும் இல்லாதவன், உலகத்தின் நாயகன். இந்த உண்மையை உணர்ந்தவன், உள்ளம் தெளிந்தவன், பாவம் தீர்ந்தவன், பயங்கள் ஒளிந்தவன். அறிவும் தெளிவும் மயக்கமில்லாமையும் பொறுமை வாய்மை அடக்கமுடைமையும் அமைதி இன்பம் துன்பம் ஆகியவையும் இறப்பு பிறப்பு அச்சம் இவையும் துணிவு நன்மை சமநிலை மூன்றும் போதும் என்ற பொன்போல் மனமும் தவமும் கொடையும் புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் தத்துவமாக என்னிடம் பிறப்பன. ஏழு ரிஷிகளும் நான்கு மனுக்களும் என்னை போன்ற சக்தி படைத்தவர்கள். அவர்களுடைய பாரம்பரியமே இந்த உலகில் உள்ள மக்கள். இதுதான் உண்மை. இதுவே என் தன்மை. இதுவே என் யோக சக்தி. இதை அறிந்தவன் எதிலும் சலனம் இல்லாத யோக நிலையை அடைகிறான். காரியங்கள் பல உண்டு, அவற்றின் காரணங்கள் நானே. இயங்குவது உலகம், இயக்குவது நானே. இதனை அறிந்தவன் தன்னை அறிகிறான். தன்னை அறிந்தவன் என்னோடு கலக்கிறான். ஒன்று கலந்த நிலையிலே என்னை வழிபடுகிறான். அவனது உள்ளம் என்னிடமே ஈடுபடுகிறது. அவனது ஐம்புலன்கள் என் வசம் ஆகின்றன. அவன் தன்னை போன்றவர்களோடு பேசி தெளிந்து எப்போதும் என்னை பற்றியே எண்ணி பேசி நிம்மதி அடைகிறான். அர்ஜுனா, அப்படி அன்புடன் வழிபடும் உறுதியுடையவனுக்கு நான் ஒரு சக்தியை அளிக்கிறேன். அதுதான் ஆத்மா அழிவற்றது என்பதை தியானம் மூலமாக அறிந்து கொள்ளுதல். அந்த சக்தியை கை கொண்டு அவன் என்னை அடைகிறான். அன்பிற்குரிய அவன் மீது இரக்கம் காட்டி அவனது உள்ளத்தாமரை உட்கார்ந்திருக்கும் நான் அறியாமை என்னும் இருட்டை அறிவு என்னும் விளக்கினால் விளக்கி விடுகிறேன். அர்ஜுனன் சொல்கிறான், கிருஷ்ணா, நீயே பரபிரம்மம், நீயே மோசம், நீயே தூய திருவடிவம், அழிவில்லாதவன் நீயே, தேவ புருஷன் என்ன, தேவர்களுக்கெல்லாம் தேவன் நீயே, நீ பிறப்பற்றவன், என்றும் எங்கும் நிறைந்தவன் என்று முனிவர்கள் எல்லாம் கூறுகிறார்கள். தேவமுனி நாரதரும் கூறுகிறார். அசுலதர் தேவலர் வியாச முனிவரும் அவ்வாறே கூறுகிறார்கள். அவர்கள் கூறியதைதான் நீ திரும்ப சொல்கிறாய். அனைத்தையும் நான் நம்புகிறேன். ஆனால் கேசவா, அரக்கரும் தேவரும் உனது விளக்கம் அறியார். புருஷோத்தமா, நீ விளக்கம் பெற்றது உன்னிடமிருந்தே. தானே அறிந்து தானே உணர்ந்து தானே உரைக்கும் நீயே உன்னை அறிவாய். தரணியில் காணும் உயிர்களும் நீயே, அவற்றுக்கு தலைமை தாங்கும் தலைவனும் நீயே, தேவர் குலத்துக்கும் தலைவன் நீயே, இங்கு திரண்டதோர் பூமிக்கும் ஈஸ்வரன் நீயே. ஒளிக்காமல் மறைக்காமல் உன்னை எனக்கு காட்டு. உன் தெய்வ தன்மையை தெளிவுபடுத்து. மாநிலம் முழுவதும் பரவியுள்ள உன் மகிமையை பற்றி கூறு.
எப்படி வணங்கி உன்னை எப்படி அறிவது? ஏ பரமனே, உன்னை எப்படி நினைப்பது எனக்கு சொல். ஏ கிருஷ்ணா, தெல்ல தெளிய உள்ளங்கை நெல்லிக்கனி போல் மீண்டும் மீண்டும் உன் யோக சக்தியை மகிமையை பற்றி கூறு. ஆறுயிருக்கு அழுதூட்டும் உன் அற்புத சொற்களை கேட்க கேட்க எனக்கு திகட்டவே இல்லை. ஸ்ரீ பகவான் சொல்கிறார், நல்லது, எனது தெய்வ சிறப்பை தெளிவுபடுத்துகிறேன். விரிவுரை செய்தால் வெள்ளம் போல் ஆகிவிடும் குறிப்பிடத்தக்க என் குணாதிசயங்களை குன்றில் இட்ட விளக்காக உன் முன் வைக்கிறேன். அர்ஜுனா, அத்தனை மனதிலும் தத்துவமாய் நிற்கும் ஆன்மா நான். உயிர்களின் தொடக்கம் நான், வளர்ச்சி நான், முடிவும் நானே. காசிப முனிவருக்கு அதிதி தேவியிடம் பிறந்த பன்னிரண்டு புதல்வர்களில் குணத்தில் சிறந்தவனான விஷ்ணு நானே. கிரகங்களில் ஒளி வீசும் கதிரவன் நானே. காற்று வகையிலே நான் மரிசி, நட்சத்திரங்களில் நான் சந்திரன். வேதத்தில் நானே தான் சாமவேதம். விண்ணுலவும் தேவர்களில் இந்திரன் நான். ஆதிக்க புலன்களிலே உள்ளம் நானே. ஆடி வரும் உயிர்களிலே உணர்ச்சி நானே. சாதிக்கும் ருத்ரரில் சங்கரன் நான். தன்னியக்க அறக்கரையிலே குபேரனும் நான். நாள் திக்கும் பயன்படுத்தும் நெருப்பு நானே. நன்குயர்ந்த மலைகளிலே இமயம் நானே. தேவர்களில் குருபிரகஸ்பதியும் நானே. சேனாதிபதிகளிலே கந்தன் நானே. தாவி வரும் நீர்நிலையில் கடலும் நானே. தவமுனிவர் பரம்பரையில் பிருகு நானே. நாவில் வரும் சொற்களிலே ஓமும் நானே. நல்வேள்வி வகையிலே ஜபமும் நானே. ஏவலுக்கும் அசையாத தன்மை தன்னில் இமயத்தின் இறுதி நிலை நானே யானேன். சீர் வளரும் மரங்களிலே அரசும் நானே. தேவமுனி நாரதரும் நானே யானேன். சேர்ந்து வரும் கந்தர்வ சித்ராதன் நானே. சித்தர்களில் கபிலமுனி எனது பேரே. ஆறு புருவி அமிர்தத்தை உச்சை சிரமம் யானைகளில் ஐராவதம் என்பேரே. பேருடை மனிதர்களை தொகுத்து பார்த்தால் பேரரசன் நானே தான் அறிந்து கொள். ஆயுதங்கள் அனைத்திலும் அஜுரம் நானே. அளப்பரிய பசுக்களில் காமதேனு. மாயமில பிறப்பளிக்கும் மன்மதன் நான். வளர்கின்ற பாம்புகளில் வாசுகி நான். தீய விஷ நாகத்தில் அனந்தன் நானே. தினம் நீரில் வாழ்வோரில் வருணன் நானே. மாய்ந்த நிலை பிதிர்களில் நான் அரியமானே. மனத நிலை நிறுத்துவதில் யமனும் நானே. அரக்கர்களில் என்பர்தான் பிரகலாதன். அன்றாடம் இயக்குவதில் காலமே நான். இரக்கமில்லா விலங்குகளின் சிங்கம் நானே. இளங்கழுத்து பறவைகளின் கருடன் நானே. சுரக்கவரும் தூய்மையிலே காற்றும் நானே. தோள்படை கொள் வீரர்களில் ராமன் நானே. பறக்க வரும் மீன்களிலே சுறாவும் நானே. பாய்ந்து வரும் ஆறுகளில் கங்கை நானே. படைப்பினரே தொடங்குவதும் முடிவும் நானே. படிக்க வரும் சாத்திரத்தில் ஆத்மா நானே. மடை திறந்த வெள்ளமென பேசுவோர்பால் மகிமையுடன் விளையாடும் மொழியும் நானே. எடுத்தெழுதும் எழுத்திலே அகரம் நானே. இணைந்து வரும் புணர்ச்சிகளில் இரு சொல் நானே. தடுத்துவிட முடியாத காலம் நானே. தலைவாசல் நான்கு திசை வள்ளல் நானே. அன்றாடம் கொண்டு செல்லும் மரணம் நானே. அடுத்தடுத்து வரும் பொருளின் பிறப்பு நானே. நன்றாய பெண்மையில் நான் கீர்த்தி வாக்கு. நல்நினைவு பேரறிவு பொறுமை வைரம். குன்றாத சாமத்தில் பிருகத் சாமம். கூடி வரும் சந்தத்தில் காயத்ரி நான். மன்றாடு மாதத்தில் மார்கழி நான். மலர்கின்ற பருவத்தில் இளவேனில் நான். உதவாத வஞ்சகரின் சூதும் நானே. ஒளியுடைய மேலோரின் ஒளியும் நானே. பதமான வெற்றி நான் உறுதி நானே. பண்புடையர் உரைக்கின்ற உண்மை நானே. அது விஷ்ணு குலத்திலே வாசுதேவன். ஐவரிலே தனஞ்சயனும் நானே யாவேன். இதமான முனிவர்களில் வியாசன் நானே. ஈடில்லா அறிவினிலே சுக்ராச்சாரி.
வேந்தர்களின் கை தாங்கும் செங்கோல் நானே, வெற்றியை விளைவோருக்கு நீதி நானே, சாந்த மிகுந்த ரகசியத்தில் மௌனம் நானே, தனியானம் படைத்தவர்பால் ஞானம் நானே, வாழ்ந்தோறும் உயிர்களெல்லாம் விதையும் நானே, மண்ணுலகில் ஏன்றி பொருளன்றில்லை, ஏந்துமென்றன் புகழுக்கோர் முடிவே இல்லை, இதுவரையில் சொன்னதெல்லாம் குறைவே என்றோ. அர்ஜுனா, அருமையுடையது, பெருமையுடையது, உண்மையுடையது, வன்மையுடையது, அழகு மிகுந்தது, எதில் பிறந்தது, எனது ஒளியினில் தோன்றி எழுந்தது. விஜயா, பல வகைப்பட்ட என் திறனை அறிந்தால் உனக்கு என்ன பயன்? எனது மொத்த சக்தியின் ஒரு பகுதியால் தான் இந்த உலகத்தை தாங்கி நிற்கிறேன் என்பதை அறிந்து கொள். பத்தாம் அத்தியாயம் முற்றிற்று. பகவத்கீதை நூல் பற்றி சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு சொல்வதாக கீதை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் போர்க்களத்தில் நிற்கும் தன் மக்களை பற்றி கவலைப்படாமல் எதிரின் தத்துவத்தை கேட்டுக்கொண்டிருப்பான். பரமாத்மாவை பகைவனும் வியந்து பார்க்கிறான், வியந்து கேட்கிறான் என்பதே கீதையின் பெருமைக்குரிய தொடக்கமாகும். அங்கே பகவான் சொல்ல சொல்ல அதே நேரத்திலே திருதராஷ்டிரன் முன்னிலை சஞ்சயன் ஒளிபரப்புகிறான். மகாத்மா வியாசர் அருளா சஞ்சயன் பெற்ற ஞான திருஷ்டி இங்கே பயன்படுகிறது. எத்தகைய மகா மேதை ஞானியின் துணை பாண்டவர்களுக்கு இருக்கிறது என்பதை திருதராஷ்டிரன் அறிந்து கொள்ள விரும்புகிறான். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூங்கி செயல் என்றபடி பகைவர்களின் வலிமை என்ன, அவர்கள் துணையின் வலிமை என்ன என்பதை திருதராஷ்டிரன் அறிய விரும்புவதும் சஞ்சயன் கூட்டாமல் குறைக்காமல் உள்ளபடி சொல்வதும் அரசனது கடமையாகும், அமைச்சனது கடமையையும் எடுத்து காட்டுகின்றன. கண்ணன் வளர்வது பற்றி கம்சன் அறிந்து கொள்ள விரும்பியது போல், ராமன் வலிமை பற்றி ராவணன் அறிந்து கொள்ள விரும்பியது போல், பாண்டவர் வலிமை பற்றி திருதராஷ்டிரன் அறிய விரும்புகிறான். பாண்டவர்களுடைய மிகப்பெரிய வலிமையே பரமாத்மா துணை நிற்பதுதான் என்று சஞ்சயன் அறிவுறுத்துகிறான். கீதை என்பது உபதேச மொழி. குரு சீடனுக்கு உபதேசிப்பதை சீடனே பிரகடனப்படுத்துவதை விட அதை இன்னொருவர் கேட்டு சொல்வது வியக்க வேண்டிய விஷயங்களை வியந்தும் விளக்க வேண்டிய விஷயங்களை விளக்கியும் சொல்வதற்கு வாய்ப்பளிக்கும். ஆகவேதான் சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு சொல்வதாக கீதை துவங்குகிறது. D T G S G Govindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்டை படிக்க ஆவலா இருக்கும். Thanks for வாட்சிங்.